வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாப்பாடு செய்கிறக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வரமிளகாய் 4 எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். அப்போ தான் வந்து நம்ம சாதத்தில் வந்து நல்லா காரம் பிடிக்கும். அதுக்காக கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூனை வந்து நல்லா நம்ம இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்தாச்சு. பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கப்புக்கு எடுத்துருக்கேன். கல்லுப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் சைடு ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து செம டேஸ்ட்டாக வரும். கருவேப்பிலை தழை ஒரு கை போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அரிசி பருப்பு சாப்பாடுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து யாரும் வந்து பூண்டு போடுறது கிடையாது. எனக்கு வந்து இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி போட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் போடுறேன், நீங்கள் தேவையான போட்டுக்கோங்க. அடுத்தது நான் 3 சைஸ் தக்காளி எடுத்து 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துடலாம் நம்ம. இப்போ நான் அரிசி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரைப்படி அரிசி எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ஆயிலில் வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாம். அடுத்து தண்ணியை வந்து 1க்கு 2 அளவு தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வீட்லேயே அரைச்சி தயார் பண்ண சாம்பார் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். துருவிய தேங்காய் ஒரு அரை கப், மல்லித்தழை சேர்த்து நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு எந்த அளவுக்கு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. மணம் பார்த்துட்டிங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு கம கம கமன்னு மணந்துட்டுருக்கு. இப்போ நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.